கரூரில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியாக சங்கத்தின் மாவட்ட தலைவர் சுந்தர கணேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிக கட்டணம் வசூல் செய்யும் மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், காப்பீடு திட்டத்தில் செலவிட்ட மருத்துவர்கள் செலவினங்களை மீள கேட்டு விண்ணப்பங்களை மீது விரைவு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு சந்தா தொகைக்கு விதிக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலச்சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியாக சங்கத்தின் மாவட்ட தலைவர் சுந்தர கணேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிக கட்டணம் வசூல் செய்யும் மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், காப்பீடு திட்டத்தில் செலவிட்ட மருத்துவர்கள் செலவினங்களை மீள கேட்டு விண்ணப்பங்களை மீது விரைவு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு சந்தா தொகைக்கு விதிக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.